கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜான் பைப்பர் என்ற ஒரு பிரபல போதகர் சொல்லுகின்றார், பாவத்திற்கான தூண்டுதலே பாவத்தினால் சந்தோஷம் கிடைக்கிறது என்பதில் தான் இருக்கிறது. பாவம் செய்யும் போது உனக்கு இந்த சந்தோஷம் கிடைக்கிறது என்ற ஒரு பொய்யை சொல்லி சொல்லித்தான் பாவத்தை செய்ய சத்துரு தூண்டுகின்றான். இந்த ஒரு பொய்யை மாத்திரம் நீ சொல்லிவிட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிவிடலாம் என்று சொல்லுகின்றான். அவனவன் தனக்குள்ளவைகளைத்தானே தேட முடியும், நீ உனக்குள்ளவைகளை தேடுவது பாவம் இல்லை. எனவே எப்படியாகிலும் ஏறி மிதித்து நீ உனக்குரியவைகளை தேடிக்கொள் என்று சொல்லி தூண்டுகின்றான். இந்த பாவத்தினால் கிடைக்கும் சந்தோஷத்தை காட்டித்தான் மக்களை வழிதப்ப பண்ணுகின்றான். ஆனால் அப்படி ஒரு சந்தோஷம் கடைசி வரை கிடைப்பதில்லை. ஒரு பொய்யை மறைக்க அநேக பொய்கள், ஒரு பாவத்தை மறைக்க அநேக பாவங்கள். இப்படி பாவத்தின் மீது பாவம் செய்து மனிதன் தேவனை விட்டு தூரமாய் போய்விடுகிறான். ஆதியிலே ஆதாம் ஏவாளை வஞ்சித்த பிசாசானவனும் இந்த கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆனால் நீங்கள் சாகவே சாவதில்லை, உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் தேவதூதர்களைப் போல் இருப்பீர்கள் என்று சத்துரு சொல்லுகின்றான். தேவதூதர்களைப் போல் ஆனார்களா? ஆகவில்லை. சாபத்தை தான் சம்பாதித்துக் கொண்டார்கள். ஆதியாகமம் 3:4-5, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. ஆம், அதைத்தான் தேவகுமாரன் சொல்லுகின்றார். அவன் ஆதி முதல் பொய்யனாய் இருக்கின்றான். அவன் சொன்னபடி அவர்கள் கனிகளை புசித்ததனால கண்கள் திறக்கப்பட்டு எல்லாவற்றையும் அறிந்து தேவர்களைப் போல ஆனார்களா? அதை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று தேவனுடைய கட்டளை இருக்கிறதே. அப்படியானால் அந்த காரியத்தை செய்யும் முன்னாலே சாபத்தை அடையாளமாக வைத்திருக்கிறாரே, அது பலிக்கும் என்று அவர்களுக்கு தோன்றவில்லை. தேவன் சொன்னதுதான் நிலை நின்றது. அவர்கள் சாகவே சாவார்கள் என்ற வார்த்தையின்படி மரணம் பூமியிலே பிரவேசித்தது. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், சாத்தான் பொய் எனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கின்றான். யோவான் 8:44, அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். ஆம், தீங்கானதும் பொய்யை நடப்பிக்கிறதுமான ஒன்றும் பரலோகத்திலே பிரவேசிப்பதில்லை. பொய்யனுக்கு செவி கொடுத்து பொய்யான வாக்குறுதிகளை தருகிறவர்களை நம்பி தீமையான காரியங்களை செய்துவிடக்கூடாது. அந்தரங்கமாகவோ வெளியரங்கமாகவோ பாவத்தினால் சந்தோஷம் உண்டாகும் என்று சொல்லும்போது, இல்லை, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல வேண்டும். அவருக்கு பயந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.